வணக்கம் வணக்கம் நண்பர்களே. கடந்த நீயா நானா நிகழ்ச்சி நடந்ததுலேருந்து, அதுவும் இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துவது குறித்த அந்த விவாதம் நடந்ததுலேருந்து நாய் ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா குறுக்க மறுக்க வந்துட்டு கடுமையாக வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் சில பேர் பார்த்தோன்னா கோபிநாத்துக்கு சாபம் கொடுக்குற அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ நாய் ஆர்வலர்கள், விலங்கு ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்களாம் வந்துட்டு ஒரு படித்த மேல்தட்டு வர்க்கம் மாதிரி தான் பொதுவாக காமிச்சிக்கிறாங்க. ஒரு பெரும்பான்மை அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு நாய்களெல்லாம் வந்துட்டு எதுக்குறீங்க, நாய்களை வந்து கொல்லணும்னு சொல்கிறீங்க அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதில் என்ன உண்மைன்னு பார்த்தோன்னா, யாரும் இங்கே நாய்களை கொல்லுங்கள் என்று சொல்லலை. அதே மாதிரி இந்த நாய் ஆர்வலர்கள், விலங்கு ஆர்வலர்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் யாரும் நிற்கவே இல்லை. என்னென்னு நம்ம எல்லாருமே வந்துட்டு தெருநாய்கள் பெருக்கம் அதிகமாகிடுச்சு, அதில் நிறையா வெறி நாய்களும் கலந்துருச்சு. அதனால் வந்துட்டு நம்ம ஒரு குழந்தைகள் போகுது அதுகளை கடிக்குது, பள்ளி மாணவ மாணவிகள் அவங்க போனால் அவங்கள கடிக்குது, முதியவர்கள் நடந்து போனால் கடிக்குது. இந்த மாதிரி அவங்க மேலே திடீர் திடீர்னு தாக்குதல் நடத்துது. அப்போ எது வெறி நாய் எது சாதாரண நாய் அப்படின்னு கண்டுபிடிக்க மாட்டேங்குது. அப்போ தெருவில் திரியிற நாய்களை வந்து ஒரு கட்டுப்படுத்துங்க, ரேபிஸ் தடுப்பூசி போடுங்க, வெறி நாய்களை அப்புறப்படுத்துங்கள் அப்படின்லாம் வந்து நம்ம அரசாங்கத்தை நோக்கி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் இவங்க வந்துட்டு குறுக்கா விழுந்துக்கிட்டு திடீர்னு அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, அரசாங்கத்தை நோக்கி நீங்கள் கேள்வி கேட்பதை விட்டு விட்டு நீ எங்கள் விலங்கு ஆர்வலர்களை பற்றி ஏங்க நீங்கள் வந்து குறை சொல்கிறீங்கட்டு. இது என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, அங்கே நீயா நானால வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு இந்த பாதிக்கப்பட்டவர்கள், இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் வந்து விலங்கு ஆர்வலர்னு சொல்கிறோங்களா அவங்களாம் இன்னொரு பக்கங்கிற மாதிரி நின்று ஒரு டிபேட் நடந்துருச்சு. அவங்களும் வந்துட்டு அப்போ அந்த விலங்கு நல ஆர்வலர்கள்னு சொல்கிறவங்களாவது வந்துட்டு எங்களுக்கும் வந்துட்டு நாய்களால் பாதிப்பு இருக்குது, அதனால் வந்து அரசாங்கம் வந்து இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை. அவங்கெல்லாம் வந்துட்டு நாய்களால் பாதிப்பு இல்லைங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே தான் ஒரு சிக்கலாகி போச்சு. ஆனால் கடி வாங்குறவங்களாம் என்னடா பொய் சொல்லிக்கிட்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்துருது. அந்த இதுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த விலங்கு நல ஆர்வலர் குரூப்லாம் வந்துட்டு கடுமையாக பதிவுகள்லாம் மாற்றி மாற்றி ப பதிவு வீடியோலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி நீங்களாம் வந்து நாய்களை கொல்ல சொல்கிறீர்கள், நீங்கள் அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டும், ஏன் எங்களை நோக்கி கேள்வி எழுப்ப அப்படின்னா, டேய் அரசாங்கத்தை நோக்கி தானே நாங்கள் கேள்வி எழுப்பிட்டுருவோம், நீங்கள் தான்டா குறுக்க வந்து விழுந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இப்போ நம்ம வந்து அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆக மக்களே, நீங்கள் ஒதுங்கி நின்று விளையாடுங்கள். நாங்கள் வந்து அரசாங்கத்தின் கோரிக்கை வைக்கணும். அரசாங்கம் கொஞ்சம் முன்ன பின்னதாக இருக்கும் நடவடிக்கைங்கிறது வந்துட்டு நாங்கள் அரசாங்கத்தை டீல் பண்ணிக்கிறோம், நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கேள்வி எழுப்பணும். அதே மாதிரி நாங்களும் நாய்கள் வளர்க்கிறோம், எங்களுக்கு நாய்கள் மீது பரிதாபம் உண்டு, பச்சாதாபம் உண்டு. நாய்களை வந்து கொல்லுங்கள் என்று சொல்லவில்லை, கட்டுப்படுத்துங்கள் என்று தான் அரசாங்கத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த விலங்கு நல ஆர்வலர் குரூப் வந்து தனியாக போய் விளையாடுங்கள் என்று சொல்வதற்காக இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.